ஸ்ரீ கிருஷ்ணாவின் அன்பு வணக்கங்கள். தீபாவளி குரு பெயர்ச்சி பலன்கள், கவனமாக இருக்க வேண்டிய மூன்று ராசிக்காரர்கள் யார் யார் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த குரு பெயர்ச்சியை அதிசார குரு பெயர்ச்சி என்று நம்ம அழைக்கின்றோம். இது எப்போ நடக்க போகின்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் 18ஆம் தேதி மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு குரு பகவான் செல்கிறார். திரும்பியும் டிசம்பர் 3ஆம் தேதி கடக ராசியிலிருந்து மிதுனத்திற்கு செல்கிறார். இதுதான் நம்ம குருவின் அதிசார பெயர்ச்சி அப்படின்னு சொல்கின்றோம். இந்த 2 மாத காலங்களில் கண்டிப்பாக 12 ராசிகளிலும் ஒரு சில தாக்கங்கள் ஏற்படுகின்றது. அதிலும் அதீத கவனமாக இருக்க வேண்டிய 3 ராசிக்காரர்களில் முதல் ராசிக்காரர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர். தனுசு ராசிக்காரருக்கு குரு அஷ்டமத்தில் அமர்வதால் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாகவே இருக்கின்றது. பண விஷயத்தில் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பண உதவி செய்தால் கண்டிப்பாக இந்த காலத்தில் உங்களுக்கு திருப்பி அந்த பணம் வரவே வராது. ஃபுல் வீடியோ லிங்க் கீழே உள்ள ப்ளே பட்டனில் இருக்குது, கட்டாயம் பாருங்கள். அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.